ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காற்று கருப்பு கண் திருஷ்டி விலகணும்னா நாம் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இந்த பரிகாரத்தை செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில நீங்கள் செய்யலாம். எந்த அம்மன் கோவிலில் வேணுமானாலும் நீங்கள் செய்யலாம். மூன்று கரும்புள்ளிகள் இல்லாத எலுமிச்சம் பழத்தை நீங்கள் வாங்கி எடுத்துக்கொள்ளுங்க. அந்த எலுமிச்சம் பழத்தை வந்து கழுவி மஞ்சள் குங்குமம் போட்டெல்லாம் வைத்து பூஜை அறையில் வைத்து மனமுருக பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். குலதெய்வத்தையும் அம்மனையும் வேண்டி இந்த எலுமிச்சம் பழத்தை வந்து ஒரு கிண்ணத்துல போட்டு அம்பாள் கோவிலுக்கு எடுத்து செல்லுங்கள். இரண்டு எலுமிச்சம் பழங்களை உங்கள் தலையை சுற்றி அம்மன் கோவில் இருக்கும், அதாவது சூளத்துல குத்தி விடுங்கள். கையில மீதம் ஒரு எலுமிச்சம்பழம் இருக்கிறதா அதை வந்து அம்பாளின் பாதத்துல வைத்து விடுங்கள். இரண்டு நிமிடம் கண்களை மூடி நன்றாக வேண்டிக் கொள்ளுங்கள். உங்கள் உடம்பை வந்து பிடித்த கெட்ட சக்தி விலகணும், காத்து கருப்பு பின்தொடரக்கூடாது, கண் திருஷ்டி எல்லாம் விலகணும், எதிர்மறை ஆற்றல் விலகணும் அப்படின்னு சொல்லி மனமுருகி பிரார்த்தனை செய்து அம்மன் பாதத்துல வைத்த அந்த எலுமிச்சம் பழத்தை மீண்டும் வாங்கி உங்கள் பூஜை கூடையில வந்து வைத்து விட்டு திரும்புங்கள். இப்போது வந்து அந்த பாதிக்கப்பட்டவர் யார் அவர்களை வந்து உங்கள் வீட்டு வரவேற்பு அறையில வந்து கிழக்கு மேற்காக வந்து படுக்க வைத்து கொள்ளுங்கள். தலை கிழக்கு பக்கம் இருக்கணும். அம்மன் பாதத்துல வைத்து அந்த எடுத்து வந்த எலுமிச்சம் பழத்தை வந்து அவர்களுடைய நெற்றி பொட்டுல இருந்து வந்து அப்படியே உருட்டி உள்ளங்கால் வரை வந்து எடுத்து வர வேண்டும். எலுமிச்சம்பழம் பாதிக்கப்பட்டவர்களுடைய உடம்பை வந்து உரசி கொண்டே வரணும். பிறகு அந்த எலுமிச்சம்பழத்தை அப்படியே வந்து தரையில விட்டு விட்டு பிறகு வந்து ஒரு பேப்பரால் வந்து அந்த எலுமிச்சம்பழத்தை வந்து எடுத்து ஒரு கவர்ல போட்டு வீட்டிற்கு ஒதுக்குப்புறமாக குப்பை கூடையில வந்து நீங்க தூக்கி போட்டுறலாம். அதாவது பாதிக்கப்பட்ட நபருக்கு ஒருவர் வந்து இந்த பரிகாரத்தை வந்து செய்ய துணையாக நிற்கணும். துணையாக நிற்பவருக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. பிள்ளைகளுக்கு வந்து பிரச்சனை என்றால் தாய் செய்யலாம், கணவருக்கு பிரச்சனைன்னு சொன்னால் மனைவி செய்யலாம், பெண்களுக்கு அம்மா, அக்கா, தங்கை இது போல உறவுகளும் செய்யலாம், தவறு கிடையாது. அப்படி யாராவது ஒருவருடைய உதவியோடு இந்த பரிகாரத்தை செய்யும் போதுதான் பாதிக்கப்பட்டவர் உடம்புல இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் வந்து அந்த எலுமிச்சம் பழத்தோடு வந்து விலகிவிடும் என்பதுதான் நம்பிக்கை. வரவேற்பு அறையில படுத்த அந்த எலுமிச்சம் பழத்தை உருட்டி எடுத்தீங்கல்லவா, அந்த குறிப்பிட்ட நபர் இந்த பரிகாரத்தை வந்து செய்த பிறகு நேராக குளியல் அறைக்கு சென்று கல் உப்பு போட்ட தண்ணீரில் வந்து தலைக்கு குளித்துட்டு வந்து குலதெய்வத்தை வேண்டி நெற்றியில திருநூறு பூசி கொள்ளணும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த எளிய பரிகாரம் வந்து அனைவருக்கும் பயனுள்ளபடி அமையும் என்ற நம்பிக்கையில இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.